ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் போஷன் அபியான் சார்பாக போஷன் பக்வாடா குறித்த இருவார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் போஷன் அபியான் சார்பாக போஷன் பக்வாடா குறித்த இருவார விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்தார். மேலும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் போஷன் பக்வாடா என்ற ஊட்டச்சத்து குறித்து விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் இருவார ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுதானியத்தால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் முன்பருவ கல்விக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களை பார்வையிட்டார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, மாவட்ட திட்ட அலுவலர் மீனாம்பிகை, அனைத்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், மேற்பார்வையாளர்கள், போஷன் அபியான் பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வலிமையான ஒவ்வொரு தாய் மற்றும் குழந்தையும் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஆரோக்கியமான உடல்நிலையை அடைய நான் இன்று உறுதிமொழியேற்கிறேன். தேசிய ஊட்டச்சத்து மாதத்தில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தமான கருத்துக்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று சேர்வதை நான் உறுதி செய்கிறேன்.